சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் PR Treuhand GmbH மட்டுமே. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
Swiss Tamil TV உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு குற்றமும் பின்னணியும் எபிசோடினூடாக உங்களை சந்திக்கும் நான் தேவா மதன். இன்றைய குற்றமும் பின்னணியும் எபிசோடிலே மிக முக்கியமான ஒரு தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். முக்கியமாக அண்மை காலமாக உங்களுக்கு தெரியும், சுவிட்சர்லாந்திலே மிக பரவலாக இந்த ஆன்லைன் மோசடிகள் இடம்பெற்று வருவதை நீங்கள் செய்திகள் வழியாக பார்த்திருப்பீர்கள், கேட்டிருப்பீர்கள். எங்களுடைய ஊடகத்திலும் இது சம்பந்தமான ஏராளமான பதிவுகளை நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம், காணொலிகளை வெளியிட்டிருக்கின்றோம். சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரையில் பல்வேறு விதமான மோசடிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக சுவிட்சர்லாந்தினுடைய ஒவ்வொரு கண்டோனல் போலீசாரும் விழிப்புணர்வு காணொலிகளை வெளியிட்டிருந்தாலும் கூட இந்த மோசடிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வண்ணம் தான் இருக்கிறது. இதற்கு எல்லை இல்லாமல் சென்று கொண்டிருக்கிறது என்று கூட சொல்லலாம். அண்மையில் கூட நாங்கள் எங்களுடைய இணையதளத்தில் ஒரு செய்தியினை வெளியிட்டிருந்தோம். இந்த வாட்ஸ்அப் மூலமாக வந்த லிங்கை கிளிக் செய்த இரண்டு தமிழ் இளைஞர்களினுடைய வங்கி கணக்கு பறிபோயிருந்ததை நாங்கள் அறிவித்திருந்தோம். அதே போன்று நிகழ்ந்த ஒரு வாட்ஸ்அப் மோசடி தொடர்பான ஒரு தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். அது போக சுவிட்சர்லாந்தில் வேறு எந்த விதமான மோசடிகள் இடம்பெற்று வருகின்றது என்பது தொடர்பான ஒரு மேலோட்டமான தகவலையும் இந்த காணொலியிலே நான் உள்ளடக்க காத்திருக்கின்றேன். ஃப்ரைபூர்க் மாகாணத்திலே 67 வயது நிரம்பிய ஒரு வயோதிபர் கிட்டத்தட்ட 19,000 சுவிஸ் பிராங்குகளை இழந்திருக்கிறார் வெறும் வாட்ஸ்அப் மெசேஜை நம்பி. ஆம், கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அளவிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அது தற்போதுதான் வெளியாகி இருக்கிறது. அதனுடைய உண்மைத்தன்மை. உண்மையில் 67 வயதான ஓய்வூதியம் பெற்ற நபர், வீட்டிலே இருக்கக்கூடிய நபர் இவ்வாறு ஏமாற்றப்பட்டிருக்கின்றார். 67 வயதான ஓய்வூதியம் பெற்று வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நபரினுடைய வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு ஒரு மெசேஜ் வருகிறது. அந்த மெசேஜ் இவ்வாறு அமைந்திருக்கிறது. ஹலோ அப்பா, இது என்னுடைய புதிய தொலைபேசி இலக்கம். இனிமேல் இந்த தொலைபேசி இலக்கத்தோடு என்னுடன் தொடர்பினை ஏற்படுத்துங்கள், சாட் செய்யுங்கள் என்று அந்த குறுந்தகவலிலே குறிப்பிடப்பட்டிருந்தது.
இந்த முதியவரும் அது தன்னுடைய மகனினுடைய புதிய இலக்கம் என்றெண்ணி பாசத்தோடு அந்த நபரோடு உரையாட ஆரம்பிக்கின்றார். உரையாடல்கள் சட்டிங் மூலமாகத்தான் சென்று கொண்டிருக்கிறது. சில நாட்களின் பின்னர் மகன் என்று சொல்லக்கூடிய அந்த மோசடிக்காரர் தான் மிகுந்த நிதி பிரச்சனையில் சிக்கியிருப்பதாக சொல்லி தன்னுடைய கஷ்டங்களை தொடர்ச்சியாக தன்னுடைய அப்பாவோடு, அப்பா என்று அழைக்கப்படுகின்ற அந்த 67 வயதான அந்த முதியவரோடு பகிர்ந்து கொள்ள ஆரம்பிக்கின்றார். ஒரு கட்டத்தில் அந்த தந்தையும் பிள்ளை பாசம் காரணமாக உண்மையில் என்னுடைய மகனுக்கு நிதி ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறது என்று எண்ணி கிட்டத்தட்ட 3 வெவ்வேறு வங்கி கணக்குகளுக்கு 19,000 சுவிஸ் பிராங்குகளை அனுப்பியிருக்கிறார். பணம் அனுப்பிய ஓரிரு நாட்களுக்கு பின்னர் அந்த புதிய இலக்கத்திலிருந்து எந்த விதமான தகவல்களோ அல்லது மெசேஜ்களோ வராததை தொடர்ந்து அந்த வாட்ஸ்அப் கணக்கு இலக்கத்திற்கு தொலைபேசி அழைப்பினை மேற்கொண்டிருந்தார். தொலைபேசி துண்டிக்கப்பட்டிருந்தது. உடனடியாக தன்னுடைய மகனாருடைய பழைய தொலைபேசி இலக்கத்துக்கு தொலைபேசி அழைப்பு விடுத்து பேசுகிறார். அங்கே மகனார் பேசுகிறார். அப்பொழுதுதான் உண்மை தெரிய வருகிறது. உண்மையில் தான் மகன் என்று பேசி 19,000 சுவிஸ் பிராங்குகளை அனுப்பியது வேறு ஒரு நபருக்கு என்றதும் தான் வசமாக ஏமாந்து விட்டதாகவும் அந்த வயோதிபர் உணர்ந்து கொள்கிறார். உடனடியாக ஃப்ரைபூர் கண்டோனல் காவல்துறையினரும் இது பற்றி முறைப்பாடு ஒன்றினையும் பதிவு செய்கிறார். காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு பார்த்தபோது பணம் அங்கே பரிமாற்றம் செய்து முழுமையாக முடிந்திருந்தது. அதற்கு பின்னர் அதை தேடி பார்த்தபோது அது வேறு ஒரு நாட்டிலிருந்து இயக்கப்பட்டிருப்பதாக போலீசார் அறிந்து கொள்ள முடிகிறது. எனவே அந்த பணத்தினை இப்போதைக்கு திரும்ப பெற முடியாது. எப்போதாவது ஒரு நாள் இவ்வாறான மோசடிக்காரர்கள் சிக்குகின்ற பொழுது அவர்களிடத்திலே மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு யார் யாரிடமெல்லாம் பண மோசடிகள் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்ற விடயங்களை அறிந்து ஏமாற்றப்பட்டவர்களுக்கு அந்த பணத்தினை பெற்றுக் கொடுக்க முடியும் என்பது போல போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதே போலதொரு சம்பவம் தான் பரவலாக இன்று சுவிட்சர்லாந்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. சுவிட்சர்லாந்தில் இவ்வாறு குடும்ப உறுப்பினர்களாக காட்டிக்கொண்டு மோசடிகளில் ஈடுபட்ட பெருமளவான சம்பவங்கள் பதிவாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட 28க்கு மேற்பட்ட பெற்றோர்கள் இவ்வாறு ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக்கொண்டு பண மோசடிகளில் ஈடுபட்ட சம்பவம் ஆச்சரியமூட்டுகின்ற ஒரு சம்பவமாக இருக்கிறது. மொத்தமாக 3,46,000 சுவிஸ் பிராங்குகள் வரை அவர்கள் இழந்திருக்கிறார்கள். இன்று வளர்ந்திருக்கக்கூடிய டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இவ்வாறான மோசடிகளை மோசடிக்காரர்கள் இலகுவாக மேற்கொண்டு விட்டு செல்கிறார்கள். முக்கியமாக இவர்களுடைய மோசடி வலைக்குள் பெரியவர்களை, அதாவது வயோதிபர்களையே முக்கியமாக குறிவைக்கிறார்கள். பெரும்பாலும் மேலத்திய நாடுகளில் உங்களுக்கு தெரியும், வயோதிபர்கள் தனிமையிலே தான் அதிகம் இருப்பார்கள் அல்லது வயோதிபர் மடங்களிலே இருப்பார்கள். எனவே பெரும்பாலான வீடுகளில் அல்லது சந்தர்ப்பங்களில் வயோதிபர்கள் தனியே வீட்டிலே இருக்கின்றார்கள். அவ்வாறான வயோதிபர்கள் ஓய்வூதியம் பெற்றவர்களை குறிவைத்து மோசடிக்காரர்கள் அவர்களுடைய குழந்தைகளைப் போல ஏமாற்றி பணத்தினை பறிக்கின்ற வேலைகளை செய்கிறார்கள். போலீசாரினுடைய அறிக்கையின் அடிப்படையிலே கடந்த 2024ஆம் ஆண்டு மட்டும் 28 பெற்றோர்கள் இவ்வாறான உறவு முறைகளை பயன்படுத்தி ஏமாற்று வலையிலே சிக்கியிருக்கிறார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல மொத்தமாக 3,46,000 பிராங்குகள் வரை அந்த 28 பெற்றோர்களும் இழந்திருக்கிறார்கள். இது பதிவு செய்யப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமைவான ஒரு தகவல். பதிவு செய்யப்படாத எத்தனையோ பேர், அதாவது தாங்கள் ஏமாற்றப்பட்டு விட்டு தாங்கள் ஏமாந்து விட்டு முறைப்பாடு செய்ய வெட்கத்தில் அல்லது அவமானம் அடைந்து விடுவோமோ என்ற இயக்கத்தில் பலர் போலீசாரிடம் முறையிடாமல் கூட இருக்கலாம். அப்படி அவர்களையும் சேர்த்தால் எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்க சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. எனவே முக்கியமான விடயம் என்னவென்றால், இவ்வாறான மோசடிகளில் நீங்கள் சிக்கி இருந்தால் இதை ஒரு அவமானமாக நீங்கள் பார்க்காமல் உடனடியாக உங்கள் பகுதியிலே இருக்கக்கூடிய போலீசாரிடம் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்யுங்கள். இவ்வாறான முறைப்பாடுகளை பதிவு செய்வதற்கு ஆன்லைனிலும் வசதிகள் இருக்கிறது. சைபர் கிரைம் என்று சொல்லக்கூடிய ஆன்லைன் மோசடிகள் தொடர்பான முறைப்பாடுகளை பதிவு செய்வதற்கும் சுவிட்சர்லாந்தில் ஆன்லைன் தளங்கள் இருக்கிறது. எனவே நீங்கள் நேரில் சென்று பதிவிடுவதற்கு உங்களுக்கு அசௌகரியமாக அல்லது சங்கடமாக இருந்தால் நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஒரு முறைப்பாட்டினை பதிவு செய்யலாம். இந்த பதிவுகள் இனி வருகின்றவர்கள் ஏமாறாமல் இருப்பதற்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. போலீசாரும் அதைத்தான் சொல்லுகிறார்கள். எனவே தவறாமல் இவ்வாறான மோசடிகளில் சிக்குபவர்கள் ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற மோசடிகளினுடைய எண்ணிக்கைகளை நாங்கள் வகைப்படுத்தி கொண்டே போகலாம். நாங்கள் தற்பொழுது பார்த்த விடயங்கள் வாட்ஸ்அப் மூலமாக உணர்வு ரீதியாக மேற்கொள்ளப்படுகின்ற மோசடி வகைக்குள் அடங்குகின்றது. இவ்வாறு பல விதமான மோசடிகள் இடம்பெறுகிறது. தொலைபேசி மோசடிகள் பல்வேறு விதமாக மேற்கொள்ளப்படுகிறது சுவிட்சர்லாந்தில். இது பற்றிய காணொலிகளையும் நாங்கள் ஏற்கனவே பல தடவைகள் பதிவிட்டிருக்கின்றோம். போலியான போலீஸ் அதிகாரி போல் தொடர்பினை ஏற்படுத்தி பணம் பறிக்கின்ற வேலைகள், கிரெடிட் கார்டுகளை சூறையாடக்கூடிய வேலைகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று போலியான வங்கி அதிகாரிகளை போன்று போலியான முறையிலே தொலைபேசி மூலமாக வயோதிபர்களை தொடர்பு கொண்டு அவர்களுடைய கிரெடிட் கார்டு மிகுந்த நிதி சிக்கலில் இருப்பதாக கூறி கிரெடிட் கார்டினுடைய பின் நம்பர்களை பெற்று அவர்களுடைய வங்கிக் கணக்கிலே இருக்கின்ற பெருமளவிலான பணத்தினை கொள்ளையடிக்கின்ற மோசடிகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்வாறான மோசடிகளில் பல்வேறு நபர்கள் சுவிட்சர்லாந்திலே சிக்கியிருக்கிறார்கள். ஏகப்பட்ட பல்லாயிரக்கணக்கான சுவிஸ் பிராங்குகளையும் இழந்திருக்கிறார்கள். இது தொடர்பான விழிப்புணர்வு பதாதைகள், அதே போன்று விழிப்புணர்வு காணொளிகளையும் போலீசார் அவ்வப்போது ஒவ்வொரு கண்டோனல் பகுதிகளிலும் இருந்து வெளியிட்டு வருவதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுபோக இன்னும் ஒரு விதமான மோசடி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது சுவிட்சர்லாந்தில். இந்த QR code மோசடி எனப்படுகிறது. முக்கியமாக லுசேர்ன், பேர்ன், பாசல் போன்ற பகுதிகளிலே அண்மையில் இவ்வாறான சம்பவங்கள், மோசடி சம்பவங்கள் பரவலாக இடம்பெற்றிருந்தது. அதே போன்று ஃப்ரைபூர்க் மாகாணத்திலும் இடம்பெற்றிருந்தது. இந்த QR code மோசடிகள் எவ்வாறு மேற்கொள்ளப்படுகிறது என்றால், பொதுவாக இந்த பார்க்கிங் பிளாட்ஸ், அதாவது பொது வாகன தரிப்பிடங்களிலே அந்த வாகனத்துக்கு நாங்கள் காசு போடுகின்ற அந்த பகுதியிலே இந்த போலியான QR கோட்டினை ஒட்டி கொள்ளையர்கள் காசு பார்க்கிறார்கள். அதே போன்று இந்த போலியான QR code மோசடிகள் அஞ்சல்கள் மூலமாக அல்லது கடிதங்கள் மூலமாகவும் ஏமாற்றப்படுகிறது. கடிதங்களில் அரசாங்க முத்திரையோடு அல்லது அரசாங்க இலச்சினையோடு உங்களுக்கு ஏதாவது ஒரு கடிதம் அனுப்பப்பட்டு ஏதோ ஒரு கட்டணத்தை நீங்கள் கட்ட மறந்து விட்டீர்கள், எனவே இதை கட்டுங்கள் என்று சொல்லி ஒரு QR code பிரசுரிக்கப்படுகிறது. அவசர வேலைகளிலே இருப்பவர்கள் ஏதோ ஒரு விதமாக நான் மறந்திருக்கக்கூடும் என்று எண்ணி அந்த QR கோட்டை அவர்கள் ஸ்கேன் செய்கின்ற பொழுது அவர்களுடைய வங்கி கணக்கில் இருக்கின்ற முழு பணமும் பறிபோகிறது. இவ்வாறு மோசடிகள் இடம்பெறுகிறது. அதே போன்று முகநூல் வழியாகவும் ஏமாற்று வேலைகள் பலவாறு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. முகநூலில் நீங்கள் அண்மையில் ஒரு சில விளம்பரங்களை பார்த்திருப்பீர்கள். சுவிட்சர்லாந்தில் கைவிடப்பட்ட பழைய வீடுகள் விற்பனைக்கு இருக்கிறது அல்லது கைவிடப்பட்ட பழைய வீடுகள் ஏலத்தில் விடப்படுகிறது என்று சொல்லி எல்லாம் விளம்பரங்களை பார்த்திருப்பீர்கள். எம்மவர்கள் கூட இவ்வாறான போலியான விளம்பரங்களை லைக் செய்து ஷேர் செய்து அதற்கு கமெண்ட் வேறு தெரிவித்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே சுவிட்சர்லாந்தில் வீட்டு பற்றாக்குறை எவ்வளவு தலை தூக்குகின்ற பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கின்ற விடயத்திலே கைவிடப்பட்ட வீடுகள் ஏலத்தில் விற்கப்படுவதாக எந்த அறிவிப்புகளும் உத்தியோகபூர்வமாக வெளியாகவில்லை என்பதையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இது மாத்திரமல்லாமல் வேலை வாய்ப்பு தொடர்பான மோசடிகளும் முகநூல் பக்கமாக நாங்கள் போலியான முறையிலே காணக்கூடியதாக இருக்கிறது. சுவிட்சர்லாந்தில் வேலை வாய்ப்பு இருக்கிறது, மணித்தியாலத்திற்கு இவ்வளவு சம்பளம் என்றெல்லாம் பொய்யான முறையிலே வாக்குறுதிகளை வழங்கி அந்த போலியான முறையில் அந்த விளம்பரங்களை காட்சிப்படுத்தி ஒரு லிங்கை கிளிக் செய்ய வைக்கிறார்கள். அந்த லிங்கை கிளிக் செய்தவுடன் உங்களுடைய தொலைபேசி ஹேக் செய்யப்படுகிறது. ஹேக் செய்யப்பட்ட பின்னர் அவர்கள் உங்களுடைய வங்கி கணக்கு மாத்திரமல்லாமல் உங்களுடைய தொலைபேசியிலிருந்து எல்லா நடவடிக்கைகளையும் சுயாதீனமாக அவர்களால் மேற்கொள்ள முடியும் என்கின்ற விடயத்தையும் நாங்கள் இங்கே கூறிக்கொள்ள வருகின்றோம். இதே போன்று காதல் மோசடிகளும் அண்மை காலமாக சுவிட்சர்லாந்திலே பரவிக்கொண்டு வருகிறது. காதல் என்ற பெயரிலே ஆன்லைன் மூலமாக இந்த வகையான ஆன்லைன் மூலமாக தொடர்புகளை ஏற்படுத்தி இவ்வகையான மோசடிகள் இடம்பெறுகிறது. இந்த மோசடிகளின் போதும் பெருமளவான பணம் சூறையாடப்படுகிறது. இந்த வகையான மோசடிகளுக்கு தற்போது வளர்ந்திருக்கின்ற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படுகின்ற AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மிகச் சாதுரியமான முறையிலே இந்த காதல் மோசடிகளை மேற்கொண்டு பெருமளவிலான பணத்தினை கொள்ளையடிக்கிறார்கள். எனவே சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழர்கள் இது தொடர்பாக விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விடயங்களை நாங்கள் சொல்லுகின்றோம். எனவே இது மாத்திரமல்லாமல் இன்னும் பல்வேறு விதமான மோசடிகள் சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. வீடியோவினுடைய நீளம் கருதி நான் மிகச் சுருக்கமாக சுவிட்சர்லாந்தில் இவ்வாறான மோசடிகள் இடம்பெறுகிறது, இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது, இத்தனை லட்சம் பிராங்குகள் இழக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயங்களை நான் சொல்லியிருக்கிறேன். எனவே இது தொடர்பாக நீங்களும் அவதானமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறோம். உங்களுக்கு தெரியாதவர்கள் தொலைபேசி அழைப்பினை ஏற்படுத்தி உங்களுடைய வங்கி விவரங்களை கேட்டாலோ அல்லது தெரியாத தொலைபேசி இலக்கத்திலிருந்து ஏதாவது ஒரு குறுந்தகவல்களை பெற்று இந்த லிங்கை கிளிக் செய்யுங்கள் என்று யாராவது கேட்டாலோ எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் எனவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். சில வேளைகளில் அவ்வாறு உங்களுடைய தொலைபேசிக்கு வருகின்ற குறுந்தகவல்களை நீங்கள் தவறுதலாக கிளிக் செய்தால் உடனடியாக உங்களுடைய வங்கி கணக்கை வங்கி அதிகாரிகளோடு தொடர்பு கொண்டு நீங்கள் முடக்கிக் கொள்ளுங்கள் அல்லது ஏமாற்றப்பட்டு விட்டோம் அல்லது ஏமாற்றப்பட போகிறோம் என்று உங்களுக்கு பயம் இருந்தால் தயவு செய்து உங்களுக்கு அருகில் இருக்கின்ற போலீசாரிடம் இது தொடர்பான முறைப்பாட்டையும் மேற்கொள்ளுங்கள். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களில் ஒருவருக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். எனவே தயவு செய்து இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இவ்வாறான சந்தர்ப்பங்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களா என்ற விடயத்தினையும் கமெண்ட் மூலமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரையில் Swiss Tamil TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பான உறவுகள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் நல்லதொரு தகவல் நல்லதொரு காணொலியோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.